Hi friends, நகைக்கடன் தள்ளுபடி இன்று இதற்கான அறிவிப்பு வெளியாக உள்ளது. பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதினேழாயிரம் கோடி ரூபாய் நகைக்கடன்கள் தள்ளுபடி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் கூட்டுறவு துறையின் கீழ் செயல்படும் கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள் ஆகியவை பணம் மற்றும் நகைக்கு மிகவும் பாதுகாப்பான சேவையை அளித்து வருகிறது. அது மட்டுமின்றி குறைந்த வட்டியில் கடன் வழங்குவதால் கிராமப்புற மக்கள், நகர்ப்புற மக்கள் மற்றும் மகளிர் சுய உதவி குழுவினர் உள்ளிட்டோர் பெரிய அளவில் பயனடைந்து வருகின்றனர். இந்த சூழலில் திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். இது கடன் வாங்கிய மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. இதையடுத்து சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற மு க ஸ்டாலின் முதல் முறையாக முதல்வராக பதவியேற்றார். ஒருபுறம் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளில் கவனம் செலுத்திக் கொண்டே மறுபுறம் மக்கள் நலத்திட்ட அறிவிப்புகளையும் வெளியிட்டு வருகிறார். குறிப்பாக பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றினார். இந்த சூழலில் இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பு எப்போது வெளியாகும் என்று எல்லோரும் காத்திருந்தனர். சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் செஞ்சி மஸ்தான், கூட்டுறவு வங்கிகளில் வாங்கப்பட்ட நகைக்கடன் தள்ளுபடி குறித்து இன்னும் மூன்று அல்லது நான்கு நாட்களில் முதல்வர் அறிவிப்பார் என்று கூறினார். இதற்கிடையில பாத்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகளில் ஐந்து சவரன் வரை நகைக்கடன் பெற்றவர்களின் விவரங்களை கூட்டுறவுத்துறை சேகரித்து வருகிறது. அதில் மொத்தமாக அறுபத்தி ஓரு லட்சம் பேர் சுமார் பதினேழாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு கடன் பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, தமிழகத்தில் விரைவில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற உள்ளது. சோ இந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பை வெளியிட்டால் அது தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று திமுக தரப்பில் நம்பப்படுகிறது. தற்போது தமிழக சட்டமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. உள்ளாட்சி தேர்தல் குறித்த அறிவிப்பு அடுத்த சில நாட்களில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் அதற்கு முன்னதாக சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிவுக்கு வருகிறது. கடைசி நாளான இன்று, அதாவது செப்டம்பர் பதிமூணாம் தேதி பல துறைகளின் மானிய கோரிக்கை மீதான விவாதமும் துறை சார்ந்த அறிவிப்புகளும் வெளியாக உள்ளன. இதில் நூற்றி பத்து விதியின் கீழ் நகைக்கடன் தள்ளுபடி தொடர்பான அறிவிப்பை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிடுவார் என்று சொல்லப்படுகிறது. ஸோ பார்க்கலாம், இன்னியோட இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரானது நிறைவடைகிறது. ஸோ இன்று பட்ஜெட் கூட்டத்தொடரில் இதற்கான அறிவிப்பை வெளியிடுவார் என்று நம்பப்படுகிறது. அப்படி ஏதாவது அறிவிப்பு வந்தால் உடனே நம்ம சேனலை அப்டேட் பண்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.